ஸ்ரீ உஜ்ஜீவநாதர் திருக்கோயில் பற்றி இத்தொகுப்புரையில் காண்போம். ஸ்ரீ உஜ்ஜீவநாதர் கோயில் பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்றாகும். இத்திருக்கோயில் தேவாரம் பாடிய நாயன்மார்களான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவரது பாடல் பெற்ற சிறப்பு தலம்.
மார்க்கண்டேயரின் உயிரை காப்பதாக வரம் கொடுத்ததால் சிவனுக்கு உயிர் கொண்டார் என்ற பெயர் ஏற்பட்டது. இவரே ஜீவன்களுக்கு ஆதாரமாக இருப்பதால் உஜ்ஜீவநாதர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆரம முனிவரால் பட்டம் சூட்டப்பட்ட மன்னன் இங்கு சிவதரிசனம் செய்தபோது சிவன் அவனுக்கு ஆனந்த தாண்டவ தரிசனம் காட்டினார். அதனால் பாதத்தை மட்டுமே பிடிமானமாக கொண்டு இங்கு நடராஜ சிலை விசேஷமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இக்கோயில் சோழர்களின் செம்பியன் காலத்தில் கட்டப்பட்டது. படிக்கட்டுகள் மிகவும் உயரமாக இல்லாமல் சிறு சிறு படிக்கட்டுகளாக இருக்கின்றன.
இதனால் முதியவர்கள் வருவதற்கு ஏதுவான மலையாக உய்யக்கொண்டான் திருமலை உள்ளது.
கோவிலில் பல கல்வெட்டுகள் உள்ளன. முதலாம் ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டு செம்பியன் மகாதேவி தனது பத்தாவது ஆட்சி ஆண்டில் கோவிலுக்கு கிரீடத்தை வழங்கியதை குறிக்கிறது. கோவிலில் குலோத்துங்க சோழன் காலத்திய கல்வெட்டுகள் உள்ளன.
மார்கழி மாதத்தில் அழகான பனிப்பொழுதில் மலையைச் சுற்றி அழகான மரங்கள் இருக்கிறது. இப்பொழுது நம்ம கோவிலுக்குள்ளே செல்கிறோம். வாருங்கள், ஸ்ரீ உஜ்ஜீவநாதரை நாம் தரிசிக்கலாம். வாருங்கள்.
இத்திருக்கோயிலில் அஞ்சானாச்சி அம்பாள் மேற்கு நோக்கி தரிசனம் தருகிறாள். என் அப்பனும் மேற்கு நோக்கி தரிசனம் தருகிறார் இத்திருக்கோவிலில்.
இம்மலை கோவிலானது ஓம் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆடி பௌர்ணமி அன்று இரவில் மார்க்கண்டேயருக்கு சிவன் காட்சி தந்ததாக ஐதீகம். எனவே அந்நாளில் சிவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். தவிர பௌர்ணமி தோறும் இரவில் சிவனுக்கு தேனும் பாலாபிஷேகம் நடக்கும்.
இத்திருக்கோவிலானது திருச்சி மாவட்டத்தில் உய்யங்கொண்டான் திருமலையில் அமைந்துள்ளது. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து வயலூர் முருகன் கோவிலுக்கு செல்லும் வழித்தடத்தில் ஸ்ரீ உய்யங்கொண்டான் திருமலையில் ஸ்ரீ உஜ்ஜீவ வனநாதரை தரிசனம் செய்யலாம்.
இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நல்ல ஒரு நாள் சார்பாக நன்றி.